சகோதர யுத்தம் தமிழக அரசியலில் கோலோச்சும் ஒன்றாக வெளிப்படுகிறது. அந்த வகையில் அரசியல் சதுரங்கத்தில் தற்போது வெட்டப்பட்டிருப்பவர் ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரர் ஓ ராஜா. திமுக தலைவர் கருணாநிதிக்கு பிறகு அக்கட்சியின் சக்தி வாய்ந்த அடுத்த கட்ட தலைவர் யார் எனும் கருத்து கணிப்பு கடந்த 2007ஆம் ஆண்டு மே மாதம் நடத்தப்பட்டது. அதன் முடிவு தினகரன் பத்திரிகை அலுவலகத்தை தீக்கிரையாக்கியது. பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதில் 3 பேர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. அதிகார போட்டியின் பகடையை உருட்டியவராக திமுக தலைவர் கருணாநிதியின் மூத்த மகன் மு.க. அழகிரியே பார்க்கப்படுகிறார். காலங்கள் உருண்டோடிவிட்டன. அடுத்த சில ஆண்டுகளில், அதாவது 2014ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி திமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டார் அழகிரி. நன்றி மறந்தவர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் என் மகனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மன்னிக்க மாட்டேன். திமுகவின் கொள்கையும் கட்சியின் கோட்பாடுமே எனக்கு முக்கியம். சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அழகிரியின் நீக்கம் குறித்து ஆவேசமாக பேசிய மு. கருணாநிதியின் உரை இது. திமுக தலைவர் கருணாநிதி அரசியல் நடவடிக்கைகள் இருந்து ஒதுங்கிய பிறகு மீண்டும் திமுகவில் அதிகார போட்டி தலையெடுத்தது. இந்த முறை வீசப்பட்ட குண்டு கட்சிக்கு வெளியில் அல்ல, மாறாக கட்சிக்குள்ளேயே விழுகிறது. எதிர் எதிர் துருவங்களில் திமுகவின் தற்போதைய தலைவர் மு.க. ஸ்டாலினும் மு.க. அழகிரியும் நிற்கிறார்கள். கருணாநிதியின் இந்த சமிக்ஞை ஸ்டாலினை லைம்லைட்டிற்கு கொண்டு வந்து திமுகவின் தலைவரின் ஆஸ்தான இருக்கையில் அமர்த்தியது. மறைந்த கருணாநிதியின் நினைவிடத்தில் தனியாக அஞ்சலி செலுத்தியதற்கு பிறகு அழகிரியின் பலம் மெல்ல மெல்ல மறைந்துள்ளது. இது வெளிப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த சகோதர யுத்தம் அடங்குவதற்குள் துணை முதல்வர் பன்னீர்செல்வத்திற்கும் அவரது சகோதரர் ராஜாவுக்கும் இடையில் சகோதர யுத்தம் தொடங்கியுள்ளது. ஓ ராஜா நீக்கம் குறித்து EPS OPS கூட்டாக வெளியிட்ட அறிக்கையில் அதிமுகவின் கொள்கை மற்றும் குறிக்கோளுக்கு எதிராக செயல்பட்டதால் ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரர் ஓ ராஜா அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தனர். மதுரை பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க ஒன்றிய தலைவராக பொறுப்பேற்ற சில மணி நேரங்களிலேயே ஓ ராஜா அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவதை கவனிக்க வேண்டியுள்ளது. இந்த இரண்டு சம்பவங்களில் OPSும் ஸ்டாலினும் சகோதர யுத்தங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார்களா அல்லது சொந்த கணக்கை தீர்த்துக் கொள்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டியுள்ளது. அண்ணா காலத்தில் கூட உள்நுழைய முடியாத திமுகவை தென் மாவட்டங்களில், குறிப்பாக மதுரையில் வலுவானதாக மாற்றிய பெருமை மு.க. அழகிரிக்கு உண்டு. அதேபோல தென் தமிழகத்தில் OPSின் நிழல் உலகமாக திகழ்ந்தவர் ஓ ராஜா. தனது பலம் குறையக்கூடாது என்பதற்காகவே அழகிரி ஓ ராசா அதிகாரம் இழக்கப்பட்டுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மரியரீகன், செய்திப்பிரிவு, News7 Tamil.